நடிகர் அதர்வா நடித்துள்ள டிஎன்ஏ திரைப்படம் இன்று வெளியாகியுள்ள நிலையில் ரசிகர்களுடன் பணத்தை காண கோயம்பேடு ரோஹிணி திரையரங்கத்திற்கு அதர்வா வருகை தந்தார். அப்போது விதிமுறைகளை மீறி தியேட்டர் வாசலில் பட்டாசு வெடித்த ரசிகர்களை போலீசார் எச்சரித்தனர். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்போம். யுவராஜ், அங்கிருக்கக்கூடிய களச்சூழல் என்னவாக இருக்கிறது? விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். தமிழ் சினிமாவில் இன்று ஐந்து திரைப்படங்கள், வெவ்வேறு ஐந்து திரைப்படங்கள் இன்று திரையரங்கில் வெளியாகின்றது. அந்த வகையில் தனுஷ் நடித்துள்ள குபேரா திரைப்படம் மற்றும் பல திரைப்படங்கள் இன்று வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் அதர்வா, நிமிஷா சஜயன் ஆகியோர் நடித்திருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ திரைப்படமானது திரையரங்கில் வெளியாக இருக்கின்றது. முன்னதாக இதற்கான அந்த முன்னோட்ட காட்சியில் ரசிகர்களிடம் பல்வேறு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ திரைப்படமானது இன்று திரையரங்கில் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரசிகர்களுடன் இந்த முதல் நாள் காட்சியை காண்பதற்காக நடிகர் அதர்வா இந்த கோயம்பேடு ரோகிணி திரையரங்கிற்கு வருகை தந்திருந்தார். இதற்கு முன்னதாகவே இங்கு கூடியிருக்கக்கூடிய அந்த அதர்வா ரசிகர்களிடம் காவல்துறையினர் இங்கு பட்டாசுகள் ஏதும் வெடிக்கக்கூடாது என்று ஏற்கனவே அறிவுரை வழங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த அறிவுரைகளை மீறி இந்த ரோகிணி திரையரங்கின் வாசலில் சரவெடி பட்டாசுகளை வைத்து அதர்வாவுடைய ரசிகர்கள் பட்டாசுகளை வெடித்தனர். இந்த பட்டாசுகள் வெடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலேயே காவல்துறையினர் அங்கு இருக்கக்கூடிய ரசிகர்களிடம் பட்டாசுகள் வெடிக்கூடாது என்று ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்த நிலையில் அங்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை எச்சரித்து இந்த பகுதியிலிருந்து அனுப்பி வைத்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.